மலர் அலங்காரத்தில் மன்னவன் ஸ்ரீயப்பதியான ஸ்ரீனிவாசன். வியாழக்கிழமைனாலே பூ அங்கி சேவை சாற்றிக்கொண்டு நம் மனது பூ போல மென்மையாக இருக்க வேண்டும். மனது, வார்த்தை, எண்ணம், செயல், செயல்பாடு பூவை போல மணக்க வேண்டும். இப்போது பெருமாள் இருக்கிறதுனால பூ மணக்கிறதா, இல்லை பூவுக்கே இயற்கை மணமா? பூவுக்கே இயற்கை மணத்தை கொடுப்பவன் பரம்பொருளான சிவன் நாராயணன். பரம்பொருளான சிவப்பையார் சிவன் நாராயண சேர்ச்சி அவனுடைய மனம் நறுமணம் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு செல்லுகிறார். அதே போல் நம் வாழ்க்கையை மணக்க வேண்டும், நாம் மனமோடு வாழ்க வேண்டும், வாழ்விப்பான் என்றால் அதற்கு நாம பலமே உயர்ந்தது, உய்ய முடியும். நாமம் கண்டார் அவனே கண்டார் என்பது போல் நம் வாழ்க்கையும் மணமாக நறுமணமாக இருக்கும். அவன் நாமத்தை சொன்னால், அவனை தேடிச் சென்றால், அவனை வணங்கி நின்றால், அவன் கீர்த்தனை அவன் நாமாவளி சொல்லி நின்றால் என்பதற்காகவே மல அலங்காரத்தில் மலர்ச்சியுடன் உன்னை வாழ்விப்பேன், மணமான வாழ்வு கிடைக்கும், மலரை போலவே உன் வாழ்க்கையும் மணக்கும் என்பதை உறுதிப்படுத்தவே திருவேங்கடமுடையானின் திவ்ய சேவை. பணிவோம் அவன் பாதார விந்தம், பற்றுவோம் அவன் திருவடி என்று கூறிக்கொண்டு மலையப்பனின் அருள் கிடைக்க பிரார்த்திப்போம். ஓம் நமோ வெங்கடேசாய நமக.